எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, இந்த ஆணம் வச்சா மட்டும் நீ வந்து ஒரு தட்டு சோறு பத்தாது, ஒரு சட்டி சோறு எக்ஸ்ட்ராவே நீ ஆக்கு அப்படின்ட்டு. ஏன்னா இதோட மனமும் ருசியும் அப்படியே அந்த தெருவே மணக்குங்க. எக்ஸ்ட்ரா சோறு நீங்கள் வச்சாதான் அன்னைக்கு வந்து உங்களுக்கே சாப்பாடு பத்தும், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும் கருவாட்டு ஆணம். ஸோ இதை சுவையா ருசியா எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த வகை கருவாடாக இருந்தாலும் அதை கொஞ்ச நேரம் நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அது ஒரு பக்கம் ஊறட்டும். கடாயில் அல்லது மண் சட்டியில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் அதை பொடிசா நறுக்கி இதோட சேர்த்துங்க. பூண்டு பத்து பல்ல அளவுக்கும் கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கும் சேர்த்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்க. நல்ல பழுத்த தக்காளி ஒரு மூணு எடுத்து அதை நல்லா பொடிசா நறுக்கி இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதங்கக்கூடிய அளவுக்கு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துப்போம். இப்போ காயல் சமையல்ல எல்லா வகையான மசாலாவும் இருக்கு. இதில் இன்னைக்கு நம்ம Kayal Samayal மீன் குழம்பு மசாலா தான் நம்ம சேர்க்க போறோம். இதில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா நம்ம இதில் சேர்க்கிறோம். ஸோ நல்ல வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நம்ம மசாலா சேர்த்துறோம். மசாலா சேர்த்த உடனேயுமே இதில் நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகள் நம்ம சேர்த்துருக்கோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். இதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலரி விட்டுடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கருவாடை பொறுத்த வரைக்கும் உப்பு இருக்கிறதுனால உப்போட அளவு கம்மியாகவே சேர்த்துங்க. இதோட ஒரு அரை கப் அளவுக்கு புளி கரைசல் நம்ம இதோட சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையுமே பச்சை வாசனை நல்லா போகணும். எங்கள் ஊரில் கருவாட்டில் எங்கள் அம்மா வச்சாங்க அப்படின்னா அதில் ஸ்பெஷலாக மாங்காய்லாம் சேர்த்து வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இறால் எக்ஸ்ட்ரா சேர்ப்பாங்க, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காய்கறியும் நல்லா வெந்துடுச்சு, நல்லா எண்ணெய் விட்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா. இது அப்படியே அவ்வளோ மணமாக இருக்குங்க. நம்ம கருவாடு சேர்க்கறதுக்கு முன்னாடி அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ இதில் அரைச்சி வச்ச தேங்காய் விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இல்லைன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் சேர்க்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் இதோட நம்ம சேர்த்துறோம். நம்ம Kayal Samayal மீன் மசாலால வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, கலர்ஸ் கிடையாது. நீங்கள் இதை சேர்க்கும் போது மஞ்சத்தூள் கூட நீங்கள் சேர்க்க வேண்டாம், எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம கருவாடை நம்ம நல்லா அலசிட்டு மூணு நாள் தண்ணி அலசிட்டு இது எந்த இடத்துல கொதிச்சிட்டு இருக்கோ அந்த இடத்துல நம்ம கருவாடை சேர்த்துட்டு ரொம்ப கலரி விடக்கூடாது. எப்போதுமே கருவாடை நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா ரொம்ப கரைஞ்சு போயிடும். இதில் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் அல்லது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீனி நம்ம சேர்த்தோம் அப்படின்னா கடைசியாக தான் சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே பரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் மூடி போட்டு நல்லா குக் பண்ணோம் அப்படின்னா அப்பா அதோட சுவை அப்படி சொல்லவே முடியாதுங்க. நாக்கில் அப்படி ஊறும், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். அந்த கலரும் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அந்த கருவாடே வேணான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவை அதிகமாக இருக்கும். இந்த மாங்காலையும் அந்த புளிப்பு சுவை, சாரி முருங்கைக்காலையும் அந்த புளிப்பு சுவை சேரும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சோறு, அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கருவாட்டை ஆணத்தையும் வச்சு அப்படி பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் Kayal Samayal மீன் மசாலா பவுடர் தேவை அப்படின்னா கீழே கொடுத்துருக்க இந்த கான்டாக்ட் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நிறைய மசாலா வகைகள் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.